ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் நீங்கள் சொல்கிற எந்த விஷயத்தையும் வந்து கேட்க முடியல. உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து எது வந்து பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. அதுக்கு மேலே எதையும் நான் வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு உடனே அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனால் வந்து எந்த இதுக்குமே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற தன்மைங்கிறது இப்போ கிடையாது. போக போக எல்லாம் வந்து அவங்களுக்கு புரியும். நம்ம எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. உடனே அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இதெல்லாம் நீங்கள் வந்து எதையுமே வந்து இப்போ இருக்கிற ஒரு இதுக்கு வந்து நம்ம மாற்றிக்கணும், பண்ணணும், செய்யணுன்ட்டு அவசியம் கிடையாது. உங்களுக்கு வந்து இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பொய்யாகவும் இருக்குது, இல்லாமையும் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு அதனால எந்த ஒரு இதுலேயுமே நீங்கள் வந்து மாற போகிறது கிடையாது. மாறுறனால என்ன ஆகிட போகுது? ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. உங்களுக்கு அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து கரெக்டுன்னு தோணுது தான் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். தோன்ற விஷயங்களை நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு போயிட்டுருக்கலாம், அவ்வளோதான் அப்படின்னோடனே, சரி சரி நாங்கள் எதுவும் சொல்லலைம்மா, உங்களுக்கு அதில் எல்லாம் வந்து விருப்பம் கிடையாதுங்கிறது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு அதுக்கப்புறம் புரியாத விஷயத்த நாங்களே மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது. எனக்கு எல்லாமே வந்து புரியுது, புரியாமலாம் கிடையாது. உங்களுக்கு அதனால வந்து எல்லாமே வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது கிடைக்கிது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் கிடைக்கும் கிடைக்கும், நீங்கள் சொல்லாதீங்க, அதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம். நாங்கள் வந்து போகிற விஷயங்களை போயிட்டுருப்போம் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறது அப்படின்னோடனே, சரி ஓகே ஓகே நீங்கள் பார்த்துக்கங்க பண்ணுங்கள். அதுக்கு மேலே யாரையும் நான் அவசியமான விஷயங்களை நாங்கள் வந்து மாற்றணுங்கிறதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு இப்போ இருக்கிற விஷயங்கள்ல அவசியமான விஷயங்கிறது நம்மளுக்கு வேணாம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு புரியுது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், அதுக்கு மேலே நம்ம யாரையும் இதெல்லாம் வந்து எதுவும் சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. போக போக எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு இது இருக்கிறது தெரியும், விருப்பம் இருக்கிறது தெரியும். விருப்பத்தை நம்ம யாராலையும் மாற்றிக்க முடியாது. விருப்பங்கிறது நம்மளை சார்ந்தது மட்டும் கிடையாது. அவங்கவுங்களோட சேர்ந்த விஷயங்களை நம்ம நம்பிக்கையாக எடுத்துகிட்டு போகிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே விஷயங்கள் கரெக்டு தான். நம்ம அதுக்கு மேலே யாரையும் வந்து நம்ம கட்டாயப்படுத்த முடியாது. அவங்கள இந்த கல்யாணத்துக்கு நம்ம கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் அவங்க வந்து அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம அதுக்கு மேலே என்ன பண்ணுறது? அவங்கெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் சரியாக வர்ற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க அதெல்லாம் பார்த்துக்குவோம், நம்மளுக்கு போக போக எல்லாமே வந்து அவங்கள பற்றி நம்மளுக்கு தெரியுது தான். தெரிஞ்ச விஷயங்களை நம்ம வந்து திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்க வேண்டாம். அவங்களுக்கு எதுவும் புரிய போகிறது கிடையாது. இதுக்கு அடுத்தது நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம போகணும் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அதில் எல்லாம் நம்மளுக்கு சில விஷயங்களை வந்து சந்திக்கணும் அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம். அதெல்லாம் நம்ம நினைக்கிற விஷயத்தெல்லாமே நடந்துருதா? நடக்கிறது கிடையாது. அப்படி இருக்கிறதுனால நான் தான் வந்து அதெல்லாம் நான் வந்து யோசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதெல்லாம் நம்ம வந்து இனிமேல் யாரையும் எதுக்காகவும் வந்து நம்ம காரணம் சொல்ல வேண்டாம். போக போக அவங்களுக்கே அதோட இதுங்கிறது என்னென்னு புரியும். நம்ம அதுக்கு மேலே அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி அவசியம் இல்லாத விஷயங்களை பற்றி பேசி என்ன ஆக போகுது, நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களில் நீங்கள் வந்து அதெல்லாம் நடந்துக்கிறதுக்கான இதை நீங்கள் பார்த்துக்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே யாரையும் நம்ம மாற்றணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மாற்றுற விஷயங்களை அவங்க தான் மாற்றிக்கிட்டு இது பண்ணணுமே தவிர நம்ம எதையும் மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி விடுங்கப்பா, அதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. டைம் இருக்கிற விஷயங்களை நம்ம போக போக எல்லாமே பார்த்துக்கலாம். அதுக்கு மேலே யாரையும் நம்ம வந்து கட்டாயப்படுத்த முடியாது. கட்டாயப்படுத்தி என்ன ஆக போகுது? கட்டாயப்படுத்துறதுனால ஒன்றும் மாற போகிறது கிடையாது. எல்லாம் சரியாயிடும். நீங்கள் அதை நீங்கள் வந்து மாற்றிக்கிட்டாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி சரி ஓகே, நீங்கள் அதெல்லாம் கேட்க வேண்டாம், எங்களுக்கு அதில் எல்லாம் வந்து விருப்பம் இருக்குது.